அமரன் படத்தை எடுத்த ராஜ்குமார் பெரியசாமி அடுத்ததாக தனுஷை வச்சு ஒரு படத்தை எடுக்க போகிறாரு. D55 அப்படிங்கிற டைட்டிலோட இந்த படத்துக்கான பூஜையும் போட்டு அதுக்கான ஃபோட்டோஸையும் சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் ராஜ்குமார் பெரியசாமி இந்த படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட அடுத்த படத்தில் ஒரு பெரிய ஹீரோ தான் நடிக்க போகிறாரு. அந்த படம் அவரோட நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் இது அவருக்குன்னு ரெடி பண்ண கதை கிடையாது. எந்த கதையாக இருந்தாலும் நடிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னார். சேம் டைம் எனக்கு எந்த கண்டிஷனும் போடலை, ஒரு பெரிய கம்ஃபர்ட் சோனை கொடுத்தாரு. ரெண்டு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு தனுஷ் கிட்ட போனேன். ரெண்டு ஸ்கிரிப்டுமே அவருக்கு பிடிச்சிருந்தது. அதில் ஒரு ஸ்கிரிப்டை மட்டும் சூஸ் பண்ணாரு. ஒரு ரியல் இன்சிடென்ட்டை பேஸாக வச்சு தான் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ஸ்கிரிப்டை தான் தனுஷ் சூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை ராஜ்குமார் பெரியசாமி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களோட வாழ்க்கை வரலாறை தான் அமரன் படமாக எடுத்திருப்பாரு. ஸோ மறுபடியும் தனுஷை வச்சு ஒரு பயோபிக் படத்தை தான் ராஜ்குமார் பெரியசாமி எடுக்க போறாரு. அது யாரோட ஸ்டோரி அப்படிங்கிறத ரிவீல் பண்ணல. மேபி இதுக்கு அப்புறமா அப்டேட் பண்ணலாம். தனுஷை பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல இட்லி கடை படத்தை டைரக்ட் பண்ணிக்கிட்டே லீட் ரோல்ல நடிக்கிறாரு. படத்தை ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணிட்டாரு. சேகர் கமுலா டைரக்ஷன்ல குபேரா படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனந்த் எல் ராய் டைரக்ஷன்ல டேரா இஸ்க்மைன் படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அப்புறமா அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல இசைஞானி இளையராஜா அவர்களோட பயோபிக்லையும், மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல ஒரு படத்துலையும், ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல D55, Venky Atluri டைரக்ஷன்ல ஆனஸ்ட் ராஜ், செல்வராகவன் டைரக்ஷன்ல புதுப்பேட்டை 2, ஆயிரத்தில் ஒருவன் 2 அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்க போறாரு.